Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த நாலு நாள் பொங்கலை வந்து எப்படி எங்கள் வீட்டில் வந்து கொண்டாடணும் அப்படிங்கிற வீடியோ தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு நாங்கள் வந்து எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம காப்பு கட்ட போகிறோம். அதுக்காக வந்து காப்பு வந்து சின்ன சின்னதாக பிரித்து கட்டிகிட்ருக்கோம். கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, அதை வந்து பிரித்து ரெண்டு ரெண்டாக வந்து கட்டிகிட்ருக்கோம். இந்த காப்பு கட்டு வந்து எதுக்கு நம்ம வந்து கட்டுவோம் வீட்டுக்கு அப்படின்னா, நம்ம குடும்பம் வந்து செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கட்டுவோம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் விவசாயிகள் வந்து விவசாயம் வந்து நல்லா செழிப்பாக இருக்கணும், நல்லா இந்த வருஷம் வந்து அறுவடை தரணும் அப்படிங்கிறதுக்காக கட்டுவாங்க. நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த பூ இலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு காப்பு பிடிக்கக்கூடியது. சரி, இந்த மாதிரியே வந்து நம்ம விவசாயமும் வந்து செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக விவசாயிகள் வந்து கட்டுவாங்க. அவ்வளோதான், காப்பு கட்டுற டைம் ஆயிடுச்சு. நம்ம போயிட்டு வெளியில் காப்பு கட்டிட்டு வந்துடலாம். வாசலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேப்பிலை தோரணமும் ஒரு காப்பு கட்டும் கட்டிட்டேன். அதே மாதிரி மற்ற இடங்களுக்கும் நம்ம வந்து கட்டிடலாம். இந்த போகி பண்டிகை அன்னைக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க, சங்கராந்தி பொங்கல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பழமொழியும் இருக்கு, பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்கு. இதோட இந்த பழமொழியோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த வருஷத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு அடுத்த வருஷம் தொடங்கும் போது எல்லாமே புதுசா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியோட அர்த்தம். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பொங்கல். பெரும் பொங்கல் அன்னைக்கு தான் நம்ம வந்து பொங்கல்லாம் வச்சு சூரிய பகவானுக்கு படைப்போம். ஸோ இன்னைக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உருளியில் வந்து பூ போட்டு அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வெளியில் என்ட்ரன்ஸில் வச்சிடலாம், அப்போதான் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வெளில பார்த்தீங்கன்னா பொங்கல் பானையில் அப்படியே பொங்கி வழியிற மாதிரி ஒரு சின்ன சின்ன கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப பெருசாக வந்து போட முடியாது, பக்கத்தில் நெய்பர்ஸும் இருக்காங்க. சரி, அவங்களுக்கும் வந்து டிஸ்டர்பாக இருக்கும். சரி, அதனால் ஒரு சின்னதாக குட்டியாக கோலம் போட்டிருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து பொங்க பானையை வந்து அழகாக கோலம் போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
அரிசி ஊற வைக்கும் போதே பாசிப்பருப்பும் ஒரு கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அது அப்போ சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து ஒலை கொதிச்சிடுச்சு, அரிசி சேர்த்துடலாம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொங்கலும் வந்து பொங்கி வந்துருச்சு. பொங்கலோ பொங்கல் சொல்லிட்டோம்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமா இருக்கணும் இந்த பொங்கல் திருநாளை வேண்டிக்கிறேன். இப்போ வந்து பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் வெல்லம், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் போட்டால் அவ்வளோதான். பொங்கல் வந்து இறக்கி சாமி கும்பிட்டுடலாம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
இனிப்பு பொங்கல் தான் பண்ண போகிறோம். அதனால வெல்லம் சேர்த்துட்டு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய்யில் வந்து முந்திரி ஏலக்காய் வறுத்து பொங்கலில் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கூடவே ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும் பொங்கல். நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ வந்து பொங்கலில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி இறக்கிடலாம். அவ்வளோதான், படையல் போட்டாச்சு. சாமி பெரும் பொங்கல் அன்னைக்கு வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு தான் வந்து பொங்கல் வந்து கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் ரொம்ப நேரம் பசியோடு இருக்காங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு எல்லாமே நம்ம வெஜ் சமையல் சமைச்சு நம்ம வந்து படையல் போட்டு சாமி கும்பிட போகிறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா காலையில் குளிச்சுட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் காய்கறி எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு வகையான பொரியல், சாம்பார், ரசம், அப்புறம் வடை பாயாசம் அப்படின்ட்டு நம்ம வந்து எல்லாம் சமைச்சு சாமிக்கு படைச்சி நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். எந்த ஒரு ரெசிபிஸும் வந்து ஷேர் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப பிஸியாக இருக்கும். அதனால் என்ன என்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து உளுந்து வடை வந்து வெந்துட்டுருக்கு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பொரியல், அவரைக்காய் பொரியல். அடுத்ததான் வந்து வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறமா சாம்பார், அதுக்கு கொத்தமல்லி தூணும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பூசணிக்காய் பொரியல். பூசணிக்காய் இல்லாம வந்து மாட்டு பொங்கல் வந்து நிறைவடையாது. அடுத்ததா பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். வடை போட்டு அப்பளம் போட்டு இறக்குனா ரெடி ஆயிடும். நம்ம வந்து அதுக்கப்புறம் படையல் போட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான். வந்து பார்த்திங்கன்னா எல்லா சமையலும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஃபைனலாக வந்து உளுந்து வடை வந்து போட்டுட்ருக்கேன். அவ்வளோதான், இதுவும் வந்து முடிய போகுது. இது வந்து முடிஞ்சிருச்சுன்னா அப்பளம் போட்டு இறக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து படையல் போட வேண்டியது தான்.
எனக்காகவே வாங்கிட்டு வந்தியா? ஆ.
அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் வந்து நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம படையல் போட போகிறோம். ஆல்மோஸ்ட் எல்லா ரெசிபிஸும் முடிஞ்சிருச்சு. சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க தான் ரொம்ப பசியோடு இருப்பாங்க. இன்றைக்கும் ஒரு பத்து பதினோரு மணி ஆயிடுச்சு. அவ்வளோதான், படையல் போட்டாச்சு. சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். போட்டாச்சு. இப்போ வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப பசியோடு இருக்காங்க. இன்றைக்கும் வந்து பத்து பதினோரு மணி ஆயிடுச்சு. சரி, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பிட கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சாப்பிட்றாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரிநாள். கரிநாள் அன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா மட்டன் குழம்பு வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு காம்பினேஷனாக வந்து பார்த்திங்கன்னா பூரி வந்து பண்ணியிருந்தேன். பூரினா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் பூரி வந்து பண்ணியிருந்தேன். சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா இது சில்லி வந்து பொரிச்சிருந்தேன். அவ்வளோதான் எங்கள் வீட்டில் அன்றைக்கி வந்து ஸ்பெஷல் வந்து. மதியத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி வந்து பண்ணணும். அது வந்து சிக்கன் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருக்கேன். மதியம் வந்து பண்ணணும். இப்போ வந்து சில்லி வந்து பொரிச்சிட்ருக்கேங்க. இது வந்து ரெடியான உடனே நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அவ்வளோதான் எங்கள் வீட்டில் இந்த பொங்கல் பண்டிகை வந்து இப்படி தான் போச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உமாராணி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். Thank you thank you so much for வாட்சிங். பாய்.